பர்கூர் ஒன்றியத்தில் பண்டசீமனூர், குட்டூர் ஆகிய ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் பண்டசீமனூர், குட்டூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் ஜிஞ்சம்பட்டி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு பர்கூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் செந்தில் தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரேசன், வட்டாட்சியர் சின்னசாமி ஆகியோர் முன்னிலையில் திமுக ஒன்றிய செயலாளர் அறிஞர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கோவிந்தராஜ், வரதராஜன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கார்த்திகேயன், சுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முகாமில் வட்டார வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் மகளிர் உரிமை தொகை, முதியோர் உதவித் தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, மின் இணைப்பு, பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்கள் பொதுமக்கள் வழங்கினர். பொதுமக்கள் அளித்த மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. பரிசீலனை செய்யப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக ஆணை வழங்கப்பட்டது. முகாமில் பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாட்டை பண்டசீமனூர் ஊராட்சி செயலாளர் நரேஷ்குமார், குட்டூர் ஊராட்சி செயலாளர் ஆனந்தன் ஆகியோர் செய்திருந்தனர்.